அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ராசிக்காரர் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி என்ன ராசியில உள்ளவங்களை அவங்க கல்யாணம் பண்ணினால் அவங்களோட வாழ்க்கை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் அமையும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா எந்த ராசிக்காரங்களையும் அவங்க கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்க்க போறோம். விருச்சிக ராசிக்காரங்க எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட எமோஷன்ஸ் வந்து வெளியே சொல்ல காட்டவே மாட்டாங்க. அவங்க அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல ஆன்மீகத்துல ஈடுபாடு இல்லாட்டியுமே வந்து பாத்தீங்கன்னா போக போக அவங்க வந்து பாத்தீங்கன்னா கடவுள் தெய்வ வழிபாட்டுல ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி உள்ள ஒரு ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணாதான் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அவங்களோட வாழ்க்கை சந்தோஷமா அமையும். அதாவது அவங்க கல்யாணம் பண்ணிக்க போறவங்க வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களை லீடு பண்ற மாதிரி இருக்கணும். எப்படின்னு கேட்டீங்கன்னா, விருச்சிக ராசிக்காரங்க எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு இதுனா அவங்க அந்த உள்ள போயிடுவாங்களே தவிர அவங்க பண்ற சரியா தவறான்னு சரியா தெரியாது. அதனால விருச்சிக ராசிக்காரங்க கல்யாணம் பண்றவங்க வந்து அது சரியா அவங்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு பர்சனா இருக்கணும். அப்படி உள்ள ராசிக்காரங்களை யாருன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல வந்து மீன ராசிக்காரங்க. மீன ராசிக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டால் மீன ராசியோட லைஃப் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும். விருச்சிக ராசி லைஃப் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மகரம். மகர ராசிக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் இவங்களோட வாழ்க்கை ரொம்பவும் சந்தோஷமா இருக்கும். அடுத்தது கடகம். கடக ராசிக்காரங்க விருச்சிக ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணாலும் இவங்க வாழ்க்கை ரொம்பவும் சந்தோஷமா இருக்கும். அடுத்தது கன்னி. கன்னி ராசிக்காரங்களும் விருச்சிக ராசிக்காரங்களை கல்யாணம் பண்ணாலும் அவங்க வாழ்க்கை ரொம்பவும் சந்தோஷமா அமையும். விருச்சிக ராசிக்காரங்க யாரையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, அதுல வந்து பாத்தீங்கன்னா கும்ப ராசிக்காரங்களை விருச்சிக ராசிக்காரங்க கல்யாணம் பண்ணிக்க கூடாது. அடுத்தது மிதுனம். மிதுன ராசிக்காரங்களையும் விருச்சிக ராசிக்காரங்க கல்யாணம் பண்ணிக்கூடாது. அடுத்தது சிம்மம். சிம்ம ராசிக்காரங்களையும் விருச்சிக ராசிக்காரங்க marriage பண்ணிக்கூடாது. அப்படி பண்ணிக்கிட்டால் அவங்களோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா நல்லாவே இருக்காது. ரொம்பவும் கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலை வர ஆரம்பிச்சிரும். எப்பயுமே சண்டை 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 அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு அதை கொண்டு போய் விடுற மாதிரி உங்களுக்கு இருக்கும். அதனால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து அவங்களுடைய பொருத்தங்கள் என்னென்ன இருக்குன்னு எல்லாமே பார்த்த பிறகு திருமணம் பண்ணிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. மிக்க நன்றி.